வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது புளியோதரை mix செய்யும் முறைதான். இதற்கு நாம் ஒரு கைப்பிடி அளவு புளி எடுத்து முதலில் தண்ணீரில் ஊற வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு வறுக்கும் மசாலா பொருட்களை பார்ப்போம். 2 ஸ்பூன் மல்லி, சிறிதளவு மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், 4 காய்ந்த மிளகாய். இவை அனைத்தையும் நாம் ஒன்றாக வறுத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். பின் எள்ளை தனியாக நாம் வறுத்து கொள்ள வேண்டும். வறுத்து இந்த பொடியுடனே கலந்து விட வேண்டும். பின் இது தாளிப்பதற்கு ஒரு 7 பூண்டு, கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை. இப்பொழுது இதன் செய்முறையை பார்ப்போம். நாம் ஒரு சிறிய கடாயில் முதலில் மல்லியை போட வேண்டும். மல்லி மிதமாக வறுபடவும் நாம் மிளகு, வெந்தயத்தை மல்லி, மிளகு, வெந்தயம் வறுபடவும் நாம் இதனுடன் காய்ந்த மிளகாயை போட்டுக்கொள்ளலாம். இது மிதமான தீயிலே நாம் வறுக்க வேண்டும். காய்ந்த மிளகாயை போட்டு ஒரு அரை நிமிடம் வறுபட்டு நாம் இதை வேறு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்ற வேண்டும். நாம் இந்த மசாலாவை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். இப்படி கரகரப்பாக அரைத்தாலே நன்றாக இருக்கும். இப்பொழுது நாம் கடாயை காய வைத்து கடாயில் 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். எண்ணெய் காயவும் நாம் கடுகை போட வேண்டும். நாம் நிலக்கடலை பருப்பு வைத்திருந்தால் முதலில் அதை வறுத்து கொண்டு பின்பு கடுகு போடலாம். இல்லாவிட்டால் நாம் கடுகை முதலில் போட்டுக்கொள்ளலாம். கடுகு பொரியவும் நாம் உளுத்தம்பருப்பை போட்டு பின் எடுத்து வைக்கும் கடலை பருப்பையும் கருவேப்பிலையும் போட வேண்டும். இதனுடன் உரித்து வைத்திருக்கும் பூண்டு பற்களையும் நாம் போட்டுக்கொள்ளலாம். இந்த சமயம் நாம் பெருங்காயத்தூள் போட வேண்டும். பெருங்காயத்தூள் போடுவது புளியோதரைக்கு மிக அதிக சுவையை கொடுக்கும். கண்டிப்பாக நாம் போட வேண்டும். பெருங்காயம் போட்டு பொரியையும் நாம் காய்ந்த மிளகாய் 3 போட வேண்டும். நாம் விருப்பப்பட்டால் பச்சை மிளகாயும் இந்த சமயம் போட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது புளியோதரைக்கு தேவையான மஞ்சள் பொடி போட வேண்டும். மஞ்சள் பொடி போட்டவுடன் நாம் புளிக்கரைசலை ஊற்றிவிடலாம். புளிக்கரைசல் போட்டவுடன் நாம் தேவையான கல்லுப்பு போட்டுக்கொள்ளலாம். புளித்தண்ணி நன்கு கொதித்து வரவும் நாம் அரைத்து வைத்துள்ள மசாலா பொடிகளை இதனுடன் கலக்க வேண்டும். இப்படி நன்றாக கொதிக்கும் வேளையில் நாம் அரைத்து வைத்த பொடியை போட வேண்டும்.
பொடி போட்டு நாம் குழம்பை நன்றாக வற்ற வைக்க வேண்டும். இப்படி அதிக அளவு நாம் செய்து வைத்து கொண்டோம் என்றால் இது ஒரு 2-3 தடவைக்கு நாம் சாதத்தில் கிண்டுவதற்கு சரியாக இருக்கும். ஒரு சமயம் 4-5 பேர் சாப்பிடுவதற்கு சரியான அளவாக இருக்கும். இப்படி தண்ணீர் வற்றி பாதி அளவு ஆனவுடன் நாம் தீயை மிதமான தீயாக வைத்து கொள்ளலாம். அப்படி வைத்து ஒரு 5 நிமிடத்தில் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். இப்படி எண்ணெய் பிரிந்து வரவும் நம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எண்ணெய் பிரிந்து வரும் வேளையில் நாம் இதை இறக்கிவிடலாம். இது நாம் ஒரு வாரம் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வைத்து உபயோகப்படுத்தினாலும் அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டும் போதும் பெரியவர்களும் இது வேலைக்கு செல்லும்போது எடுத்து செல்ல மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், புளிக்கரைசலை நாம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். இப்பொழுது நாம் எடுத்து வைத்திருக்கும் சாதத்தில் இதற்கு நாம் ஒரு 3 ஸ்பூன் புளிக்கரைசல் ஊற்றி அதை மிக்ஸ் செய்து கொள்ளலாம். இதை நன்றாக நாம் கலந்து கொள்ள வேண்டும். இந்த அளவு புளி சாதம் தாராளமாக 3 பேர் சாப்பிடலாம். இப்படி நாம் ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான புளியோதரை தயாராகிவிட்டது. இதற்கு நாம் தேங்காய் துவையல் வைத்து சாப்பிட்டோம் என்றால் மிகவும் அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.